நான் உங்களின் ஷேக் மிரான் மா நேச்சுரல்ஸ் கம்பெனிலேருந்து. பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி 60 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து நான் வயசாயிடுச்சு, அதனால் வந்து நான் தாத்தாவாயிட்டேன், என்னால் வந்து தாம்பத்திய வாழ்க்கை முடிவாயிடுச்சு. இப்படி இது வந்து பெரிய ஒரு தப்பான ஒரு எண்ணம். அதே போல் பார்த்தீங்கன்னா 2-3 குழந்தை எனக்கு பெற்றுட்டேன். நான் சிறந்த ஆண்மகன், நான் வந்து என்னுடைய ஆண்மையை ப்ரூவ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சில பேர் நினச்சிட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் சுகர் பிபிலாம் வந்துட்டு விரைப்புத்தன்மை குறைஞ்சி அந்த எரெக்ஷன் டிஸ்ஃபங்க்ஷன் ஆகிட்டு என்னுடைய தாம்பத்தியம் வந்து இனிமேல் அவ்வளோதான், எனக்கு வந்து மனசில் ஆசை குறையாது. ஆனால் பார்த்தீங்கன்னா உடம்பு ஒத்துழைக்காது. என்ன ஒரு ஆசைப்பட்டு நினைக்கிறாரோ அதை வந்து உடம்பால் அவரால் பூர்த்தி செய்ய முடியாது. இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் சின்ன பசங்க, இந்த வாலிப பசங்க கல்யாணம் ஆக போகிறவங்க கல்யாணம் ஆகிற வரைக்கும் எல்லா தயாரிப்பும் செய்கிறாங்க. மனைவி வர மனைவிக்கு நல்ல வீடு நல்ல வாசல் இதெல்லாம் ஏற்பாடு செய்கிறாங்க. கல்யாணம் ஆகணுங்கிற நெருக்கத்தில் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த பயம் வந்துடுது. ஃபர்ஸ்ட் நைட் ஃபியர், அப்புறம் வந்து மேரேஜ் ஃபியர் வந்துடுது. அப்போ நம்மகிட்ட ஃபோன் பண்ணுறாங்க. நான் இப்போ எதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்கிறேனோ இதெல்லாம் நம்ம தொடர்ச்சியாக தினசரி ஆயிரக்கணக்கான கால்ஸ் நம்ம கம்பெனிக்கு வருது. அதில் வரக்கூடிய பிரச்சனைகளை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் இன்னைக்கு. இன்னும் சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா மனைவி இருந்தும் தன்னுடைய கைப்பழக்கத்தில் தான் அவங்களுக்கு வந்து சந்தோஷம் இருக்குது. அதாவது திருமணத்துக்கு முன்னாடி கைப்பழக்கம் வைக்கிறதே இன்னைக்கு தவறுன்னு சொல்லி நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு இருக்கோம். திருமணம் ஆனதுக்கு பிறகும் மனைவி கூட இருக்கும் போதும் வந்து பார்த்தீங்கன்னா கைப்பழக்கத்தில் வந்து இன்ட்ரெஸ்ட் இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்துருச்சு. இதெல்லாம் வந்து எல்லாமே நோய்கள். இந்த நோய்களுக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத நோக்கி நம்ம பயணம் செய்யலை அப்படின்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையை உலகத்தில் நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த காட்சிகள் அத்தனைக்கும் காரணம் ஒழுங்கற்ற அந்த தாம்பத்தியம் தான் அப்படிங்கிறத ரொம்ப ஆணித்தரமாக சொல்லலாம். இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக கொஞ்ச நாள் அழிய போகுதுங்க அப்படிங்கிறதுக்கு நீங்கள் என்ன காரணம் வேணா சொல்லுங்க. அந்த காரணத்தில் முக்கியமானதாக நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அந்த ஒழுங்கற்ற தாம்பத்தியம் தான் முக்கியமானதாக இருக்கும். ஏன் அப்படின்னா இன்னைக்கு உலகத்தில் பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து குழந்தை பிறப்பே இல்லை. ஏன்னா ஆணு ஆணு கல்யாணம் பண்ணிக்கிறான், பொண்ணு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறான். அதை வந்து சந்தோஷமாக வந்து பெரிய லெவலில் வந்து நமக்கு வந்து மீடியாவில் காட்டுறாங்க, அது நல்ல விஷயமா காட்டுறாங்க. அதை எதிர்க்கிறவங்கள வந்து ஹோமோஃபோபியா, செக்ஸ் லெஸ்போஃபோபியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதற்கெல்லாம் முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா அந்த ஒழுங்கற்ற தாம்பத்தியம். தன்னுடைய மனைவி கிட்ட இவரும் உச்சக்கட்டம் அடைஞ்சிட்டாரு, தன்னுடைய மனைவி உச்சக்கட்டம் அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அந்த தாம்பத்தியோட இன்பத்தை அவங்க பார்த்துருவாங்க. தாம்பத்தியோட இன்பத்தை ஒருத்தன் பார்த்துட்டான் அப்படின்னா அவர் நிச்சயமா அதுக்கு மாற்றமான ஒரு விஷயத்துல போகவே மாட்டார். இன்னைக்கு கைப்பழக்கம் அப்படிங்கிறது எதுக்கு? ஒரு திருமணம் ஆனதுக்கு பிறகு ஒருத்தர் கைப்பழக்கம் வருது, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அவர் மனைவி கிட்ட அந்த முழுமையான உச்சக்கட்டத்தை அவர் அடையல. அவர் இன்னைக்கு 87% ஆண்கள் வந்து இன்னைக்கு இந்த தாம்பத்தியத்தில் வந்து வீக்காக இருக்காங்க அப்படிங்கிறது இந்தியாவுடைய சர்வே. 50% ஆண்கள் வந்து வருங்காலத்தில் குழந்தையை பற்றிக்க முடியாதுங்கிறது உலகத்துடைய சர்வே, உலகத்தில் யூரோப்பியன் கண்ட்ரியோட ஒரு சர்வே. அதே போல் 40% குடும்ப பெண்கள் திருமணமானவங்க ஒரு முறை கூட உச்சக்கட்டத்தை அடையலை அப்படிங்கிறதுலாம் எவ்வளோ பெரிய மோசமான விஷயம். அப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம பார்த்தோம்னா இதுக்கான முக்கியமான காரணம் ஆரோக்கியமற்ற ஒரு தாம்பத்தியம் தான், ஒரு ஒழுங்கற்ற ஒரு தாம்பத்தியம். இப்போ ஒழுங்கான ஆரோக்கியமான தாம்பத்தியம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு நீண்ட நேரம் நம்ம பண்ணக்கூடியது, அதே போல் ஒரு ரெண்டாவது தடவை மூணாவது தடவை ரொம்ப சாதாரணமாக பண்ணக்கூடியது. இதெல்லாம் வந்து இன்னைக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் ஒரு காலத்தில் இது ரொம்ப சாதாரணமாக இருந்துச்சு. ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி கூட இந்த விஷயத்தில் ரொம்ப சாதாரணமாக அடைஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. அதே போல் நான் ஆரம்பத்தே சொன்னேன், திருமணமான ஆண்கள் வந்து 2-3 குழந்தை பெற்றுட்டா அவங்க வந்து அவர் சிறந்த ஒரு ஆண் சிங்கம் நினச்சிக்கிறாங்க. குழந்தைங்கிறது இறைவன் கொடுக்கறது. அது வந்து விந்து முந்துதல் உள்ள பிரச்சனை உள்ளவங்களுக்கும் சரி, அப்போ ஒரு கொஞ்ச நேரம் மட்டும் தாம்பத்தியம் வச்சுக்க முடியும், விரைப்புத்தன்மை குறைவாக இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் கூட குழந்தை பிறந்துடும். ஆனால் தாம்பத்தியம், ஆரோக்கியமான தாம்பத்தியம் அப்படிங்கிறது நீண்ட நேர தாம்பத்தியம். மனைவியை வந்து அவர் முழுமையாக உச்சக்கட்ட அடைய வைக்கணும். அப்போ இதற்கான ஒரு உடல் தகுதியை கொண்டு வர்றது ரொம்ப ஒரு ஆணுடைய முக்கியமான கடமை. ஒரு மனைவிக்கு சாப்பாடு போடுறது, இடம் கொடுக்கறது, பங்களா வாங்கி கொடுக்கறது, நகை வாங்கி கொடுக்கறது, இது எல்லாமே வந்து முக்கியம்தான். ஆனால் இதை விட ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் தான் அவங்களுக்கு அழகான ஒரு தாம்பத்தியத்தை கொடுக்கறது. ஏன்னா அந்த தாம்பத்தியத்தை ஒரு கணவன் மட்டும்தான் கொடுக்க முடியும். மற்ற எல்லா சந்தோஷத்தையும் உலகத்தில் யார் வேணால் கொடுத்துடலாம், என்ன உறவுகள் வேணால் கொடுத்துடலாம். ஆனால் தாம்பத்திய சந்தோஷத்தை அந்த கணவன் மட்டும்தான் கொடுக்க முடியும். அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆண், ஒரு கணவன் அதற்கான ஒரு உடல் தகுதி ஏற்படுத்தி கூட ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதற்கான விஷயம் தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம மா நேச்சுரல்ஸில் மிஸ்டர் பெர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு வரக்கூடிய காலத்தில் மிஸ்டர் பெர்ஃபெக்ட் மென் வெல்னஸ்ங்கிற பேரில் விற்கப்படும் அந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உலக லெவலில் ஒரு 1 லட்சத்துக்கு மேற்பட்ட சாட்டிஸ்ஃபைடான சந்தோஷமான குடும்பங்களை உருவாக்கியிருக்கு. 1000த்துக்கு மேற்பட்ட தம்பதிகளுக்கு குழந்தை கிடைக்காது அப்படின்னு சொல்லப்பட்ட தம்பதிகளுக்கு கூட நம்ம ப்ராடக்ட் மூலியமாக அவங்களுக்கு குழந்தை கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு பரிணாம வளர்ச்சி, ஒரு பெரிய மாற்றத்தை உலகத்தை ஏற்படுத்தின ஒரு கம்பெனி தான் இந்த மா நேச்சுரல்ஸ் கம்பெனி. இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக 13 நாடுகளை நம்மகிட்ட வாங்கி சாப்பிட்டவங்களே இன்றைக்கி வியாபாரம் செய்கிறாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம 100க்கும் மேற்பட்ட யூடியூப் சேனல்களை நம்மளுடைய ப்ரொமோஷன், அப்புறம் வந்து நம்மளுடைய இன்டர்வியூலாம் இருக்குது. அத்தனையிலும் வந்து கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம ப்ராடக்ட் எவ்வளோ தலை சிறந்தது, எவ்வளோ உயர்ந்தது அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி காட்டுது. இது வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையான பொருள்களால் 25 மூலிகைகளால் தயாரித்தது. இன்றைக்கி நம்ம ப்ராடக்ட்டில் சிலாஜித்தும் நம்ம சேர்த்து கலந்துருக்கிறோம். ஏற்கனவே 25 சஃபேத் முஸ்லி, அஸ்வகந்தா, கோக்ஷுரா, சதாவரி இந்த மாதிரி மூலிகைகளோடு சேர்ந்து இப்போ சிலாஜித்து நம்ம எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு உலகத்தரம் வாய்ந்த ஒரு பொருளாக இப்போ மாற்றிருக்கோம். டின்னில் கொண்டு வந்து பேக்கிங் மாற்றி, ஏன்னா உலகத்தில் பல நாடுகளில் வந்து பிளாஸ்டிக் வந்து அலோடு இல்லைங்கிறதுனால இந்த மாதிரி ஒரு பெரிய பரிணாம வளர்ச்சி நம்ம ப்ராடக்ட் அடைஞ்சிருக்கு. அது உள்ளக்கூடிய அந்த இன்கிரீடியன்ஸ் வந்து இறைவனால் கொடுக்கப்பட்ட இயற்கையான உணவுகள் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி பெரிய அளவில் இந்த மாற்றத்துக்கு முக்கியமான காரணம் மா நேச்சுரல்ஸ் மட்டும் கிடையாது, அதில் கூட இயற்கையான பொருள்களும் கூட, நம்ம இறைவனுக்கு கொடுத்த நேரடியான பொருள்களும் கூட இந்த ப்ராடக்ட் மூலியமாக ஒரு அழகான தாம்பத்தியத்தை நீங்கள் எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, உங்கள் திருமணம் ஆக போகிற ஒரு வாலிபனாக இருக்கீங்க, அதே போல் வயதானவராக இருக்கீங்க, இல்லை சுகர் பிபி வந்ததுனால ஆசை இருக்குது, ஆனால் உடம்பு வந்து ஒத்துழைக்க மாட்டேங்குது, ரெண்டாவது தடவை மூணாவது தடவை பண்ண உங்களால் முடியல, இல்லை விரைப்புத்தன்மை ஒழுங்காக கிடைக்கல, மனசு விரும்புகிற மாதிரி உங்களால் வந்து செக்ஸ் வச்சிக்க முடியல, இந்த மாதிரி எந்த பிரச்சனை நீங்கள் இருந்தாலும் சரி, இல்லை குழந்தை இன்னும் கிடைக்கல, இந்த மாதிரி எந்த பிரச்சனை நீங்கள் இருந்தாலும் அத்தனையும் வந்து உடச்சி ஒரு இயற்கையான முறையிலே உங்களால் வந்து சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு தாம்பத்தியம், ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை, ஒரு ஆரோக்கியமான உலகத்தையும் உருவாக்கக்கூடிய ஒரு கம்பெனியாக நீங்கள் மா நேச்சுரல்ஸ் உருவெடுத்திருக்கு. நிச்சயமாக ஒரு ஆரோக்கியமான உலகம் அப்படிங்கிறது, ஒரு ஆரோக்கியமான சமுதாயம் அப்படிங்கிறது ஒரு ஆரோக்கியமான தாம்பத்தியத்தில் மட்டும்தான் கிடைக்கும். அதற்காக முன்னேடாக இந்த வீடியோ இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக வாங்கி பயன்பெறுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது நோயாளிகள் மட்டும் வாங்கி சாப்பிட்றது இல்லை, எல்லா ஆண்களும் ஒவ்வொரு ஆணும் வாங்கி சாப்பிட்டு இதோடைய தாம்பத்தியம் என்ன, அந்த சந்தோஷம் என்ன அப்படிங்கிறத முழுமையாக பார்க்கணுங்கிறது தான் நம்மளுடைய விருப்பமாக இருக்குது. ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கணுங்கிறது எங்களுக்கு முக்கியமான ஒரு ஆசையாக இருக்குது. வெறும் வியாபாரம் மட்டும் கிடையாது, வியாபாரங்கிறது இரண்டாவது நோக்கம். ஆரோக்கியமான சமுதாயம் இயற்கையான நல்ல உணவுகள் மூலியமாக கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.